ஹஸ்தினாபுரத்தின் மன்னன் சாந்தனு சத்தியவதியுடன் சித்ராங்கதன் மற்றும் விசித்திர வீரியன் என்று இரு வீரமிக்க புதல்வர்களை பெற்றெடுக்கிறான். பீஷ்மர் சித்ராங்கதனை ஓர் சிறந்த போர் வீரனாக வளர்த்து தந்தையின் மறைவுக்கு பிறகு அவனை அரியணையில் அமர்த்துகிறார். சித்ராங்கதனும் பல போர்களில் வெற்றி பெறுகிறான். ஆனால் ஒவ்வொரு வெற்றியும் அவனது அகங்காரத்தை வளர்க்கிறது. அப்போதுதான் கந்தர்வர்கள் தோன்றுகிறார்கள். கந்தர்வர்கள் அழகான தேவலோகத்தினத்தவர்கள். அவர்கள் அப்சரஸ்களின் கணவன்மார்கள். கந்தர்வர்களின் மன்னனுக்கும் சித்ராங்கதன் என்றுதான் பெயர். இங்க ஒரே ஒரு சித்ராங்கதன் தான் இருக்கணும் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். இரு சித்ராங்கதர்களுக்கும் இடையே மூன்று நாட்கள் ஒரு பெரிய போர் நீடிக்கிறது. இறுதியில் கந்தர்வ மன்னன் வெற்றி பெறுகிறான். வாரிசு இல்லாததால் இளைய மகன் விசித்திரவீரியன் அரியணை ஏறுகிறான். ஆனால் அவன் உடல் நலக்குறைவுள்ளவனாக இருந்ததால் தன் குலத்தை காக்க பீஷ்மர் அவனுக்காக ஒரு மணமகளை தேடி செல்கிறார். அந்த நேரத்தில் காசியின் மூன்று இளவரசிகளான அம்பா, அம்பிகா, அம்பாலிகா ஆகியோருக்கான பிரம்மாண்டமான சுயம்வரம் நடந்து கொண்டிருந்தது. ஹஸ்தினாபுரத்தின் மன்னனான தன் மகன் அழைக்கப்படாததின் பொருட்டு சத்தியவதி கோபமடைகிறாள். எனவே பீஷ்மரை அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்ல அனுப்புகிறாள். பீஷ்மர் தனக்கு விருப்பமான நேரத்தில் தன் மரணத்தை தேர்ந்தெடுக்கும் வரத்தை பெற்றிருந்தார். அது அவரை கிட்டத்தட்ட மரணமே இல்லாதவராக ஆக்கியிருந்தது. ஆனால் காசியின் மூன்று இளவரசிகளையும் கடத்தி செல்லும் போது அவர் தன் விதியையும் சேர்த்து முடிவு செய்ய போகிறார் என்பது அவருக்கு அப்போது தெரியவில்லை. அது எப்படி அடுத்த பகுதியில் காண்போம். மகாபாரதம் ஒரு நிமிடத்தில் தொடரோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்க கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தொடர் பத்தியான உங்களோட எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.